எல்லாரையும் ஒண்ணு சேர்த்தாச்சு, ஒட்டுக்கா வச்சு அழிச்சிட வேண்டியதுதான்.
அபா அபா எலும்பு கூடு, லைட் அடிக்காதப்பா, கண்ணு கூசுது. அடே விளக்கண்ணு, அவன் லைட் அடிக்கலடா, நெருப்பு பந்தை உருவாக்கி நம்ம எல்லாரையும் அழிக்க போறான். ஏய், அதான் உன்னால காப்பாத்த முடியல, அப்புறம் ஏன் ஊன்னு கத்திட்டு இருக்கா? அமைதியா கம்முனு. ம், அப்படி அமைதியா இருக்கணும். யாய், எல்லாரும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம எல்லாருமே இப்போ கனவுக்குள்ளதான் இருக்கோம். கனவுக்குள்ள இருக்கிற நாம எப்படியாச்சும் தூக்கத்துல இருந்து முழிச்சிட்டோம்னா நாம இந்த எலும்பு கூடு கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம். ஆ, ஐடியா கிடைச்சிட்டு. எத்தே எத்தே, சீக்கிரம் உங்க கையால என்ன வாங்கி ஒரு அடி அடிங்க. எருமை காத்தருமை, என் கையை தான் அவனுவ கட்டி வச்சிருக்கானுவல்ல, பிறகு எப்படி நீ வாங்கி அடிக்க முடியும்? அது சரி. யாய் யாய், யாரும் முயற்சியை கைவிட்டுறாதீங்க. எல்லாரும் அவிய அவிய தூக்கத்துல இருந்து எப்படியாச்சும் முழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
விடாதடி வள்ளி, எப்படியாச்சும் எந்திரி, தூக்கத்துல இருந்து எந்திரி. ஆ, கனவுக்குள்ள இருந்து எந்திரிக்க முடியலையே.
எழுந்துரு அஞ்சலி, எழுந்துரு, எழுந்துரு அஞ்சலி, எழுந்துரு, எழுந்துரு அஞ்சலி, எழுந்துரு, எழுந்துரு அஞ்சலி, எழுந்துரு.
ஏய் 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 ஏய், அஞ்சலியா? அது யாரடி அஞ்சலி?
ஏ, அஞ்சலியா? அது நம்ம வீட்டு பாத்ரூம்ல இருக்கிற கரப்பாம்பூச்சியோட பேருடி.
என்னது, பாத்ரூம் கருப்பாம்பூச்சி பேரு அஞ்சலியா? அம்மா, எதுக்குடி கருப்பாம்பூச்சியை எந்திரிக்க சொல்றா?
எட்டி வள்ளி, நான் கரப்பாம்பூச்சிய பார்த்தனா பயத்துல எந்திரிச்சிருவேன். அதான் கரப்பாம்பூச்சி கரப்பாம்பூச்சின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ஓஹோ, அப்ப நம்மளும் ஆ, எழுந்திரு பள்ளி, எழுந்திரு, எழுந்திரு பள்ளி, எழுந்திரு, எழுந்திரு பள்ளி, எழுந்திரு.
யாய் யாய் யாய், என்ன என்ன பாக்குறீங்க? ஏன் நீங்க யாரும் பள்ளிக்கு பயப்பட மாட்டீங்களா? சீக்கிரமா என்ன பாக்குற வேலையை நிப்பாட்டிட்டு கனவுல இருந்து எந்திரிக்கிற வேலையை பாருங்க.
ஏய் ஏய் ஏய், நம்மள யாரோ ஒருத்தராச்சும் இந்த கனவுல இருந்து வெளியில வந்துட்டாவனா போதும், பிறகு அவரே எல்லாரையும் எழுப்பி விட்டுருவாவ.
ம், பத்திரக்காளி பத்திரக்காளி, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
ஏ ஆண்டவா, ஏய் ஏய், எல்லாரும் மேல பாருங்கடி. போச்சு, பயங்கரமா உருவாகி நம்ம எல்லாரையும் அழிக்க போறோம். அட கடவுளே, இவ்வளவு பெரிய நெருப்பு பந்த வச்சு எல்லாரையும் அழிக்க போறானாட்டுக்கே. ஏ ஆண்டவா குத்தீஸ்வரா! அட சொல்லு ஆயா. அட முட்டாள, ஒன்னும் இல்லடா. ஏ ஆண்டவா, அப்படின்னு நாங்க அழிய போறது நெசந்தானா? அதை யாராலையும் தடுக்க முடியாதா? போச்சு, எல்லாம் போச்சு போச்சு. இதுக்கு மேல நம்மளால எதுவும் செய்ய முடியாது.
அப்பா மவனே, அப்பா மவனே, பேசாம நாம போலீஸ் ஸ்டேஷன்லயே போலீஸா வேலை பார்த்துருக்கலாம் ஐயா. தங்கத்துக்கு ஆசைப்பட்டு வந்து இப்ப நம்ம உசுறு பார்க்க போகுது ஐயா. அப்பா, இந்த ஜென்ம போனா என்னப்பா, அடுத்த ஜென்மத்திலேயாவது இந்த கண்ணாடி புறத்துல இருக்க தங்கத்தை எடுக்காம விடக்கூடாதுப்பா.
அடுத்த ஜென்மத்துல மொட்டை மண்டையில முடி வளரணும்னு வேண்டுவானுங்கன்னு பார்த்தா தங்கம் கிடைக்கும்னு வேண்டிட்டு இருக்கானுவ. இந்த ரெண்டு மொட்டை மண்டைக்கு மேல கொத்து பரோட்டா போட்டு அடிச்சாலும் இவனுங்க திருந்த மாட்டானுவடா. ஏ ஆண்டவா, நான் ஒரு காப்பி தண்ணிய கூட சூடா குடிக்க மாட்டேன். இவன் என்னடான்னா இம்மா பெரிய நெருப்பு பந்த வச்சு எங்களை சுட சுட அழிக்க போறான்னு. ஏ ஆண்டவா, எங்களை காப்பாத்து காப்பாத்து காப்பாத்து.
பாஸ் பாஸ், அங்க பாருங்க பாஸ், அந்த டொண்டு நாட்டு குடும்பம் எப்படி கெஞ்சுறாவ பாருங்க பாஸ். ஆமாடே, டுன்டுன் ஆண்டி குடும்பம் கதறுதிலே, இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே.
பாஸ் பாஸ்
என்னடா கிரைண்டரு சொல்லு.
பாஸ், எனக்கு ஒரு டவுட் பாஸ்.
என்ன டவுட்டுடா கேளு.
பாஸ், தேன் எப்படி பாஸ் காதுக்குள்ள பாயும்? பாஸ் பாஸ், என்ன பாஸ் பண்றீங்க?
அது ஒன்றும் இல்லடா கிரைண்டரு, மண்டையில முடி நிறைய வளர்ந்துச்சுன்னா இப்படிதான் டைப்பு டைப்பா யோசிக்க தோணுமா. அந்த முடிய நறுக்கு நறுக்குன்னு வெட்டி விட்டோன்னா எல்லாம் சரியாயிருமா.
பாஸ் பாஸ் வேண்டாம் பாஸ், முடிதான் பாஸ் எனக்கு அழகு.
ஏண்டா அந்த டுன்டு நாண்டி குடும்பம் கதறத ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருந்தா தேனி எப்படி காதுக்குள்ள பாயுன்னு டவுட்டாடா கேக்குறா டவுட்டு.
பாஸ் என்ன விட்டுருங்க பாஸ். அட அப்பற சட்டிகளா.
அச்சச்சோ
பாஸ், என்ன பாஸ் பொசுக்குன்னு டிவிய உடைச்சு புட்டிய? அட அப்பற சட்டிகளா, டிவிய இப்படி சுக்கு நூறா உடைச்சிட்டியலடா. இப்போ அங்க நடக்கிறத எப்படிடா லைவா பாக்குறது?
ஏ டக்ளஸ், நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாதுல. பக்கத்து வீட்டுல இருக்க டிவியை ஆட்டைய போட்டாச்சு, சீக்கிரம் எடுத்துட்டு வா. நான் அந்த லைவான காட்சியை மிஸ் பண்ணவே கூடாது.
ஆ ஓகே பாஸ், இப்ப போறேன் பாஸ்.
சீக்கிரம்டே, சீக்கிரமா போயிட்டு வா, லைவ் ஆக்ஷன் மிஸ் ஆயிர போது.
குரு பூசைக்குள்ள கரடி குட்டி பூந்த மாதிரி இவனுங்களை வச்சுட்டு மேய்க்கிறதுக்குள்ள ஐயோ. எத்து அழாது எத்து, நாம நம்மளால முயன்ற அளவுக்கு முயற்சி செஞ்சு பார்த்துட்டோம். இதுக்கு மேல எது நடந்தாலும் நம்ம கையில ஒண்ணும் இல்லத்தே. ஐயா கடவுளே, குத்தீஸ்வரா. என்ன ஆயா சொல்லு ஆயா. அட விளக்கென்ன ஒண்ணு இல்லடா. ஐயா கண்ணாடிக்குள்ள இருக்கிற குத்தீஸ்வரர் ஆவியே, உங்களுக்காக தாயா இம்புட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். நீங்க தாயா எங்களை எப்படியாச்சும் காப்பாத்தணும்.
ஏய், என்னங்கடி சட்டையெல்லாம் திடீர்னு நனைஞ்சிட்டு? ம், ஆமாத்தே, திடீர்னு உடம்பெல்லாம் தண்ணியில முங்குன மாதிரி நல்லா சில்லுன்னு இருக்கு. ம், அதானே, அங்க நெருப்பு குண்டா மாதிரி அந்த எலும்பு கூட அரசன் நெருப்ப பத்த வச்சிட்டு இருக்கா. ஆனா நமக்கெல்லாம் குளிர் எடுக்குது. அத்தை, மூச்சு விட முடியல அத்தை. ஆமாட்டி, அது தண்ணிக்குள்ள முங்குன மாதிரி மூச்சு விட முடியல. அச்சோ, எனக்கு நீச்சல் வேற தெரியாது. ஆஹா, இங்க என்னவோ நடக்க போகுது. நாம எல்லாரும் தப்பிக்க போறோம்னு நினைக்கிறேன். நாம தப்பிக்க போறோம். ஐ கடவுளே, எங்களை காப்பாத்துனதுக்கு நன்றி. அடே குச்சி மிட்டாயி, அந்த நெருப்ப பந்த வச்சு நீயே நல்லா விளையாண்டுக்க. வரட்டா? குசுக்கு குசுக்குன்னு மந்திரத்தை சொல்றான். வரட்டா மாமே? தண்ணியில முங்கிட்டா மாட்டுக்கு. ஏய், எல்லாரும் மேல ஏறுங்க. ஐயா குச்சீஸ்வரர், நீங்க செஞ்ச இந்த உதவியை நான் வாழ்நாள்ல மறக்கவே மாட்டேயா.
போனவ இன்னும் ஆளை காணமே.
ஆ!
ஆ.
ஏமா ஏமா ஏய், ஏமா இப்படி பயமுறுத்துறா?
அடே அப்புற சட்டிகளா, அங்க என்ன நடக்குங்கிறத நான் பார்த்தே ஆகணும். டிவி எங்க? பாஸ் வந்துட்டேன். பாஸ் இந்தாங்க பாஸ் டிவி.
என்னது இது டிவியா? என்னடா இவ்வளோ பழசா இருக்கு?
பாஸ் ஆயா கிட்ட இருந்து வடைய தான் சுடுவாவ, நான் டிவியை சுட்டுட்டு வந்திருக்கேன் பாஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
சரி சரி, டிவியை ஆன் பண்ணிடு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஆ, என்னடா இது?
ஆ- ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா?
சாச்சு டாய்கையா, சாச்சு டாய்க.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, இந்த குடும்பத்தை சாதாரணமா எடை போட்டாதேன்னு சொன்னேன்ல, கேட்டியலா?